Hi friends, welcome back to our channel. வாங்க இன்றைக்கி நம்ம காராமணி கிரேவி எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் காராமணியை நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து குக்கரில் போட்டுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டு காராமணி முழுங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ குக்கர் மூடிட்டு கேஸ் ஆன் பண்ணிட்டு குக்கரை எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு விசில் வரணும். ரெண்டு விசில் வந்துச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேன் கேஸை. இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனவனே நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சவனே கரம் மசாலா ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். காராமணியில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நரம்பு தளர்ச்சி வராமல் தடுக்கும், நரம்பை நல்லா ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கும், மலச்சிக்கல் வராமல் தடுக்கும். வெங்காயம் நான் நாலு வெங்காயம் மீடியம் சைஸ் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கரம் மசாலா ஸ்பைசஸ் பொரிஞ்சவனே வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வெங்காயம் வதங்கிறதுக்காக தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே காராமணி வேக வைக்கிறதுலே உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதங்கணும். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுப்போம்.
நெக்ஸ்ட்டு ஃப்ளேவருக்கு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு தக்காளி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் இதிலே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் வீட்டு மிளகாய் தூள் போட்டு நல்லா கலந்துட்டு குக்கரில் வேக வச்சுருக்க காராமணியை தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். எனக்கு கிரேவிக்கு இந்த அளவுக்கு தண்ணி போதும். நீங்கள் குழம்பா வைக்க போகிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் காராமணியில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் என்ன பார்க்கலாம். கண் பார்வை அதிகரிக்க விட்டமின் ஏ ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது இதில். பெண்களுக்கு தேவையான ஃபோலிக் அயன் ஊட்டச்சத்து இதில் அதிகமாக இருக்குது. நம்ம டெய்லி சாப்பிட்ற உணவில் இந்த காராமணியும் நம்ம டெய்லியே சேர்த்துக்கணும். குழம்பு நல்லா கொதிக்கணும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கொதித்தவனே கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுப்போம். இது சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இதிலே உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், கத்திரிக்காவும் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் D S P R சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.